காட்டுக்கு இவர்கள் வனவாசத்துக்கு போயிருக்கும் போது கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது. துரியோதனன் வேண்டுமென்றே துர்வாசர் என்கிற ரிஷியை அழைத்து இவருடைய அரண்மனைக்கு, துரியோதனன் அரண்மனைக்கு துர்வாசர் வருகிறார். அவருக்கு பத்தாயிரம் சிஷ்யர்களாம். பத்தாயிரம் பேரோட அரண்மனைக்கு வருகிறார். துரியோதனன் நிறைய பணிவிடைகளை எல்லாம் செய்து விருந்தோம்பல் செய்து அனுப்பி வைக்கிறார். போகும்போது என்னமோ நல்ல எண்ணத்துல சொல்ற மாதிரி, எனக்கு வீட்டுக்கு வந்துட்டீர், எங்க அண்ணா யுதிஷ்டிரன் காட்டுல இருக்கார், அவருக்கு ரிஷிகளுக்கு சாப்பாடு போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும், அதிதி சத்காரம் விருந்தோம்பல்ல ரொம்ப விருப்பமுடையவர், அவரையே நீர் போய் சந்தித்து விட்டு அவர் வீட்டில் உணவறிந்து விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு ரொம்ப நல்ல எண்ணத்தோட கேட்பது போல துரியோதனன் சொன்னார். சரின்னு துர்வாசரும் ஏற்றுக்கொண்டார். இவனுக்கு என்ன எண்ணம், அவங்ககிட்ட பணங்காசே கிடையாது, பத்தாயிரம் பேர் சிஷ்யர்களோடு இவர் வந்தா எப்படி சாப்பாடு போடுவான், அவனுக்கு வழி கிடையாதுன்னு துரியோதனுக்கு தெரியும். வேண்டுமென்றே சா அனுப்பினான். துர்வாசர் ஏற்கனவே கோவக்காரர், அவன் சாப்பாடு இடவில்லை என்றால் கோபித்து சாபம் கொடுத்து விடுவார்னு இவனுக்கு ஒரு நல்ல எண்ணம். அதனால துர்வாசரை அனுப்பினான். அவர் அங்கு சென்று யுதிஷ்டிரனை சந்திக்க போகிறார். அதற்கு முன்னமே சூரியனால் கொடுக்கப்பட்ட அக்ஷய பாத்திரம் என்கிற பாத்திரம் திரௌபதி நடத்தில் இருந்தது. அவள் கடைசியா உணவு உண்ணும் வரை எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் அந்த பாத்திரத்துல உணவு கிடைக்குமா. அப்படி திரௌபதி அன்றைக்கு உண்டு முடித்து விட்டாள். அக்ஷய பாத்திரத்துல ஒன்றும் கிடையாது. துர்வாசர் சரியா அன்றைக்கு பார்த்து வந்து, இதை நான் பக்கத்துல போய் நல்லா குளிச்சுட்டு வரேன், பத்தாயிரம் சிஷ்யர்களோடு வந்திருக்கேன், குளிச்சுட்டு வந்து உன் இல்லத்தில் தான் இன்னைக்கு விருந்து என்று சொல்லிவிட்டு போனார். இவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, ஒரே பயம். வந்த உடனே என்ன பண்ணுவது, திரௌபதி எல்லாரும் படிச்சுட்டா, என்ன பண்றது, சாப்பாடு வேணும் சாப்பாடு வேண்டும்னால் நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? சரி, மறுபடியும் கண்ணனையே பிரார்த்திப்போம். கண்ணா, ராஜசபையிலே என் துகில் உரியப்பட்ட போது நீதான் ரட்சித்தாய், இப்ப மற்றொரு சங்கடம் மற்றும் ஒரு துன்பம் ஏற்பட்டுள்ளது, இதிலிருந்தும் நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று திரௌபதி பிரார்த்திக்கிறாள். ஒரே ஒரு வார்த்தை தான், கண்ணா நீ வந்து எனக்கு உதவ வேண்டும்னு பிரார்த்தித்த உடனே கண்ணன் எங்கேயோ துவா துவாரகையிலே ருக்மிணியோடு ஒரு படுக்கையில படுத்துட்டு இருந்தாராம். இவள் நினைக்கிறாள்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ருக்மிணியை விட்டுட்டு எப்படி வந்தார்னே தெரியாது. வந்த உடனே அவள் கவலையை பத்தி எல்லாம் கண்ணன் கேட்டுக்கொள்ளவே இல்லை. எனக்கு ரொம்ப பசிக்கிறது திரௌபதி, எனக்கு சாப்பாடு போடுன்னு கேட்டாராம். சாப்பாடு இல்லைன்னு தான் உம்மை அழைச்சதே, பிரச்சனையை தீர்க்க வந்தவர் எனக்கு சாப்பாடு போடுன்னா நான் எங்கேருந்து போடுறது, எனக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னாள். இப்படி அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, நான் ஒரு தடவை பார்க்கறேன், ஒண்ணுமே இல்லையான்னு பார்க்கணும்னு கண்ணன் சொன்னாராம். அவள் அந்த பாத்திரத்தை எடுத்து கொண்டு வந்தாள். வந்தா கொஞ்சோண்டு கீரையும் அன்னமும் அது மட்டும் ஒட்டி கொண்டிருந்ததாம். அந்த பாத்திரத்தில் இருந்த அன்னத்தை எடுத்து வாயில போட்டுக்கொண்டு உலகத்தையே தனக்கு வடிவமாக கொண்ட பகவான் திருப்தி அடையட்டும்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். இவர் தானே அந்த விஸ்வாத்மா, யாரோ விஸ்வாத்மா கிடையாது. உண்ட உடனே தனக்கு திருப்தி ஏற்பட்டால் துர்வாசர் முதலானவர்கள் அனைவருக்கும் பசி தீர்ந்து விடுகிறது.